இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய கதை சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய கணநேர வழுக்கல்கள் அப்படிங்கிற கதையை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அவங்களோட கதைகள் அனைத்துமே மிக யதார்த்தமான கதைகளாக இருக்கும். அந்த கதைகளில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கதையில் கூட ஒரு குழந்தையை எப்படி வளர்ப்பது அப்படிங்கிற ஒரு செய்தி அதுக்குள்ளார இருக்கும். எப்படியுமே அந்த கதையில் சில செய்திகளை கொண்டு வந்து கொடுத்து மிக எளிதாக அந்த செய்தி நம்மகிட்ட போகிற மாதிரி செய்வாங்க. அந்த கதைகளை மிக அற்புதமாக அவங்க சொல்கிற அந்த பாணியே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வரக்கூடிய அந்த பெண் அருணா, அந்த கதையில் வரக்கூடிய அவளுடைய கணவன் ஸ்ரீதர். இப்போ நம்ம அந்த கதைக்குள்ளார போகலாம். அருணா என்ன பண்ணுறா, அடுப்பாங்கரையில் குக்கர் வச்சுருக்கா. குக்கர் ரெண்டு சத்தம் கொடுக்குது. சத்தம் கொடுத்த உடனே அந்த குக்கரை ஒரு தட்டு தட்டிட்டு வெங்காய கூடையை எடுத்துக்கிட்டு அவள் வெங்காயம் அறுக்கிறதுக்காக உட்காரும்போது அவளோட கணவன் என்ன பண்ணுறான், ஸ்ரீதர் குழந்தைய முதுகில் சுமந்து தூக்கிட்டு உப்பு மூட்டை தூக்குற மாதிரி தூக்கிட்டு அங்கேருந்து வந்து அவளை கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி கொடு அப்படின்னு கேட்குறான். உடனே இவ என்ன சொல்கிறா, காப்பியா, பல்லு விளக்காமல் ரெண்டு பேரும் கிச்சனில் வந்து காப்பி கொடுன்னு கேட்குறீங்க, அவ்வளோ தைரியமாக உங்களுக்கு அப்படின்னு அவள் கேட்குறா. கேட்ட உடனே அந்த குழந்தை, அது பேர் மது, அது என்ன பண்ணுது, நாளைக்கு தான் நான் பல்லு தேய்ச்சிட்டேனேம்மா, நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே அந்த ஸ்ரீதரும் அந்த பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து கை தட்டிட்டு சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே அந்த குழந்தைய பற்றி சொல்லும்போது, அந்த குழந்தை வயசுக்கு மீறி பேசுது, புத்திசாலித்தனம் இருந்தால் கூட நேத்திக்கு அப்படிங்கிறத அது நாளைக்கு அப்படி தான் சொல்லுது. ஏன்னா குழந்தைகளினுடைய இயல்பே அதுதானே. அதனால் அந்த இயல்பை கொண்டு வந்து இந்த இடத்துல அவங்க காட்டியிருக்காங்க. நாளைக்கே தேய்ச்சிட்டியா ராஜாத்தி, சரி சரி அப்படின்னுட்டு அவள் மெதுவாக அந்த குழந்தைய ஒரு தட்டு தட்டி கொடுத்து, சரிம்மா நீ என்ன பண்ணு, அப்பா பல்ல அழுக்காக இருக்குல்ல, நீ அவரை பத்திரமா கூட்டிகிட்டு போய் நல்லா ப்ரெஷ் பண்ணி அழைச்சிட்டு வரியா பார்க்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட அந்த வேலையை கொடுத்த உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க அம்மா கொடுத்த அந்த பொறுப்பை ரொம்ப பவ்யமாக ஏற்றுக்கொண்டு அவங்க அப்பாவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகுது பாத்ரூமுக்கு. அங்கே போய், அப்பா உன் பல்லு ஒரே அழுக்கு இல்லை, நான் தான் உனக்கு ப்ரெஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு இழுத்துக்கிட்டு போய் போய் ரெண்டு பேரும் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வராங்க. அதுக்குள்ளே இவ அருணா என்ன பண்ணுறான்னா, காஃபி டம்ளரில் கலந்து வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் குழந்தைக்காக கொஞ்சம் பாலையும் ஆற வச்சுட்டு அடுப்பில் இருந்த குக்கரை கீழே எடுத்து வச்சுட்டு வெங்காய கூடையை வச்சு காய்கறி அரிய ஆரம்பிக்கிறா. அதுக்குள்ளே அந்த ஸ்ரீதர் என்ன பண்ணான், காப்பி குடிச்சிக்கிட்டே கேட்குறான், ஆஹா இன்னைக்கு வெங்காய சாம்பார், தொட்டுக்க உருளைக்கிழங்கு ரோஸ்ட் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்குறான். அப்போ அவ சொல்கிறா, எல்லாம் உண்டு, மத்தியானம் டிஃபனுக்கு சப்பாத்தி குருமா தானேன்னு தவறாமல் ஒரு கேள்வி கேட்பீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறான்.
சொல்லிக்கிட்டே இவ அதை நறுக்கிட்டு இருக்கும்போது ஸ்ரீதர் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைக்கு அந்த பாலை கொடுத்து குடிக்க வைக்கிறான். குடிக்க வச்ச உடனே குடிக்க வச்சுட்டு ரெண்டு பேரும் ஒரே சிரிப்பு, எதை ஏதோ பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சிக்கிட்டு இருந்த உடனே அதுக்குள்ளே அருண் என்ன பண்ணுறான், அதுக்குள்ளார ஸ்ரீதர் என்ன பண்ணுறான், கூடத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அருணாவை கூப்பிட்றான். அருணா அருணா இங்கே வா, இங்கே பாரேன், பெண்கள்லாம் எவ்வளோ அழகாக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, வந்து பாரேன் அப்படின்னு கூப்பிட்றான். கூப்பிட்டோன்னே நீங்கள் பாருங்கள் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ கடகடன்னு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு இந்த காய்கறி இருந்த குப்பையெல்லாம் அள்ளி மரத்தில் போட்டு கொல்லையில் கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டி வச்சுட்டு வந்து பார்க்குறா. ஒரு ரெண்டு பேரும் சத்தமே இல்லாமல் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவ என்ன பண்ணுறா, பக்கத்தில் போய் அந்த குழந்தைய அப்படியே அணைச்சி பிடிச்சிக்கிறா. பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க ஸ்ரீதர், தினம் காலையில் நாம் இந்த குழந்தைய கிளப்பி விட்டு க்ரெஷ்ஷில் விட்டுட்டு நம்ம போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள் எவ்வளோ அமைதியாக உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி கட்டாயமாக அதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அது கேட்ட உடனே இந்த மது ஒரே அழ ஆரம்பிக்குது. அழுத உடனே இவர் என்ன சொல்கிறாங்க, அழக்கூடாது, நம்ம எல்லாரும் சேர்ந்தே குளிச்சிடலாம் வரியா அப்படின்னு அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு அவரும் குளிச்சுட்டு தானும் குளிக்க போகிறாரு. அதுக்குள்ளே இவ அருணா என்ன பண்ணுறா, அந்த குழந்தைகிட்ட சொல்கிறா, நம்ம மது டா தானாகவே டவலை எடுத்துக்கிட்டு பாத்ரூமுக்கு போயிடுவா, கொஞ்சம் கூட படுத்தவே மாட்டா, நீங்கள் தான் டிவி பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி டிலே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இப்போ பாருங்கள் உங்களுக்கு முன்னால் அவள் டவலை எடுத்துக்கிட்டு பாத்ரூமில் போய் நிற்க போகிறா பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த குழந்தை என்ன பண்ணுது, துண்டை எடுத்துக்கிட்டு ஓடுது. அதை பார்க்கும்போது இப்படி தான் குழந்தைகளை வந்து நாம் நடத்தணும் அப்படிங்கிறத கூட அவங்க இடையில சொல்கிறாங்க. குழந்தைங்களை கட்டாயப்படுத்தாமல் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து பொறுப்பை கொடுக்கும்போது அந்த குழந்தை தானாகவே அந்த வேலைகளை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மன தத்துவ நிலையையும் அந்த உளவியல் நிலையையும் இந்த இடத்துல அவங்க வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க. அதோட இவங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வராங்க. இவ்வளோ அதுக்குள்ளே எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பாத்ரூமில் கொடுக்குறா. அவன் ஸ்ரீதர் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டு வெந்நீரை பதமாக விளாவி போட்டு தேய்ச்சி விட்றான். தேய்ச்சி விட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்த உடனே பவுடர்லாம் போட்டு அதுக்கு ஒரு அழகான ஒரு ஃப்ராக் போட்டு குட்டி நாற்காலியில் உட்கார வச்சுட்டு, நீ டிவி பார்த்துக்கிட்டே இருமா, நான் போய் உனக்கு மம்மு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணா வந்து சமையலறைக்குள்ளே வந்துடுறா. வந்தவ என்ன பண்ணுறா, இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுருக்கா. அந்த உருளைக்கிழங்கை ஒரு தட்டில் வச்சு கிண்ணத்தில் கொஞ்சம் நெய் போட்டு பருப்பு போட்டு கொஞ்சோண்டு ரசம் போட்டு அந்த உருளைக்கிழங்கையும் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துட்டு வந்து இதை வந்து ஊட்டி விடணும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்த உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த பாத்திரத்தை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பூனால் வச்சு இந்த குழந்தைக்கு ஊட்டி விட்றான். அப்போ அவனும் கொஞ்சம் வாயில் போட்டுக்கிறான். அப்போ அவ சொல்கிறா, நீங்கள் என்னாவது பண்ணுங்க, எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கிண்ணம் கொஞ்சம் நேரத்தில் காலி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றா. கொடுத்த உடனே இவனும் என்ன பண்ணுறான், அதை ஊட்ட ஆரம்பிக்கிறான். இவ சமைச்சு வச்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து சாப்பிட்ற மேஜை மேலே வச்சுட்டு இவ குளிக்க போகிறான். அப்படி போய் அவள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்ரீதர் போய் கதவை தட்டுறான். கதவை தட்டிட்டு, அருணா உன்னை பார்க்குறதுக்கு யாரோ ஒரு லேடி வந்திருக்காங்க, உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே என்ன தேடிக்கிட்டா, ஏதாவது சோப்பு சானிட்டரி டவல் விற்கிற சேல்ஸ் உமனாக இருக்கும், நீங்களே ஏதாச்சும் சொல்லி அனுப்பிடுங்களேன் ஸ்ரீதர். அது இல்லை, உன்னை தான் பார்க்கணுமா, பிடிவாதமாக நிற்கிறாங்க. என்ன பேர் சொன்னாங்க? அதெல்லாம் ஒன்றும் நான் கேட்கல. கஞ்சி ட்ரம்முக்குள்ளார முக்கி எடுத்த மாதிரி அப்படியே வெறப்பாக நின்றுக்கிட்டு, இது அருணா வீடு தானே, நான் அவளை பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே நானே பயந்து போய் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு ஸ்ரீதர் சொல்கிறான். ஓ, யாராக இருக்கும் அப்படின்னுட்டு அவள் அப்படியே யோசிக்கிறா. உடனே இவன் சொல்கிறான், கண்ணாடி போட்டுக்கிட்டு காட்டன் சாரி கட்டிக்கிட்டு பாப் தலையோட அப்படின்னு இவ கேட்குறா. அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், இவ கேட்குறா, பார்க்க மெல்லுசாக இருக்காங்களா அப்படின்னெல்லாம் கேட்குறா. இவன் உடனே சொல்கிறான், ஐயோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, வேணா நான் போய் இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவ, விளையாடாதீங்க ஸ்ரீதர், அது வந்து கயல்விழியாக தான் இருக்கும், வர்றேன்னு சொன்னால் இன்றைக்கே வருவான்னு நான் நினைக்கவே இல்லை, சரி வந்திருக்கா போல இருக்கு. கயல்விழியா, ஏதோ சரித்திர கதாநாயகி பேர் மாதிரி இல்லை இருக்குது. ஐயோ விளையாடாதீங்க, நான் சொல்கிறேன்ல, பாம்பேயில் இருக்கிற என்னோடய காலேஜ் சிநேகிதி அவ, சந்தித்து ரொம்ப வருஷமாச்சு, அவ்வளோதான் இருக்கும். யார் இந்த கல்யாணம் பண்ணிக்காமல் பெண்கள் உரிமை அது இதுன்னு பேசுவான்னு சொல்லுவியே அவளா அப்படின்னு அவன் கேட்குறான். அவ தான் அவ தான் உட்கார சொல்லுங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னுட்டு பரபரன்னு குளிச்சுட்டு அவசரம் அவசரமாக புடவையை கட்டிக்கிட்டு அவள் வாசலுக்கு வரா. அங்கே அவள் கயல் உட்காந்துருக்கா. ஹலோ கயல், சாரிம்மா குளிச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு தோளை அப்படியே குலுக்கிக்கிட்டு இருந்த கயல்விழி சொல்கிறா, காலையில் ஒன்றும் பெ பெரிய வேலை ஒன்றும் இல்லை, சாயங்காலம் தான் ஒரு மீட்டிங் இருக்குது, நேற்று உன்னோட என்னால் சரியாகவே பேச முடியல, அதான் வந்தேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. சொன்ன உடனே இந்த ஸ்ரீதருக்கு அவள் பேசுகிற பேச்சும் ஒரு அலட்சியமும் அவள் ஒரு குலுக்கு குலுக்கிட்டு பேசுகிறதும் அவனுக்கு ஒரு சிரிப்பு ஏற்படுத்துது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், வேறு பக்கம் திரும்பிக்கிறான். இந்த அருணா என்ன பண்ணுறா, அவள் சிநேகிதி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு, இதுதான் என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்ரீதர், இது கயல்விழி, என் காலேஜ் மேட்டு, படிக்கிறவே ரொம்ப வித்தியாசமாக இருப்பா இவ, காலேஜ் பிரசிடெண்ட்டு இவ தான். அதோட பேச்சு போட்டி, என்சிசி எல்லாத்துலேயும் கயல் தான் முதல்ல வருவா அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒரு வணக்கம் சொல்கிறான். சொல்லிவிட்டு அவளுக்கு எதுக்க உட்காடுறான். உட்கார்ந்த உடனே, என்ன சாப்பிட்ற கயல், காஃபி டீ? அவள் முடிக்க முன்னால் கயல்விழி சொல்கிறா, ஓ நோ, நான் அதெல்லாம் சாப்பிட்றதில்ல. காப்பியில் இருக்கிற காஃபி நூ உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தெரியுமா? நூறு கப்பில் இருக்கிற காஃபினை தனியாக எடுத்து ஒருத்தரை குடிக்க வச்சோன்னு வச்சுக்கோ, ஆள் அவுட் ஆகிடுவாருன்னு தெரியுமா உனக்கு? இந்த மாதிரி இந்த குப்பை ஜங்க் உணவெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு அவள் மறுபடியும் ஒரு குலுக்கோ குலுக்கிக்கிட்டு தோளை ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுக்கிட்டு அப்படியே லைட்டாக பேசுகிறா. இதை பார்த்த உடனே அந்த ஸ்ரீதருக்கு ரொம்பவே சிரிப்பு வருது. சரி, என்னை பற்றின விவரமெல்லாம் நான் நேற்றே சொல்லிட்டேனே, இப்போ உன்னை பற்றி சொல்லு, எப்போ கல்யாணம் ஆச்சு, எங்கே வேலை பண்ணுற அப்படின்னு கேட்டவுடனே இப்போ அருணா என்ன பண்ணுறா, அவளோட கணவனை அப்படி நிமிர்ந்து பெருமையாக பார்க்குறா. பார்த்துட்டு அவனை பற்றி சொல்கிறா, குழந்தைய பற்றி சொல்கிறா. சொல்லிகிட்டு இருக்கும்போதே இவன் ஸ்ரீதர் என்ன பண்ணுறான், நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு எழுந்திருக்கிறான். உடனே கயல்விழி தடுத்து நிறுத்திட்டு, உட்காருங்க மிஸ்டர் ஸ்ரீதர், நாங்கள் தனியாக பேசிக்கிற மாதிரி எங்ககிட்ட எந்த சீக்ரெட்டும் கிடையாது, உங்களை பற்றின விவரத்தை சொல்லுங்களேன், I am interested. அண்ணே இது என்னடா தலைவேதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே உட்கார்றான் அந்த சோஃபாவில். உட்காந்துக்கிட்டு குழந்தைய அப்படியே காலை நீட்டி அதுலேயே அப்படியே படுக்க வைக்கிறான். படுக்க வச்சுட்டு அவனோட பேர், அவன் வேலை பார்க்குற இடம், இந்த மாதிரி அவள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவன் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவள் கயல்விழி கேட்குறா, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறீங்களே, இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அருணா? அருணாவுக்கு புரியல அவள் கேட்குறது. பிரச்சனைன்னா என்ன முழிக்கிற, வீட்டில் வெளியில் எல்லா இடத்துலையும் தான் பெண்களோட பிரச்சனைக்கு கேட்கவா வேணும்? குழந்தைய எங்கே விட்டுட்டு போகிறீங்க? பக்கத்து தெருவில் ஒரு நல்ல க்ரஷ் இருக்குது, அங்கே தான் விட்டுட்டு போகிறேன். இன்னும் ரெண்டு மாதத்தில் ஸ்கூலில் சேர்க்கணும். அப்போவும் அரை நாள் ஸ்கூல் முடிஞ்சப்புறம் பாக்கி நேரத்தில் இந்த காப்பகத்தில் தான் விடணும். கஷ்டம்தான், ஆனால் வேறு வழி. கொஞ்ச நேரம் எல்லோரும் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அருணா சொல்கிறா, பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டால் இப்படி குழந்தைய எங்கே விட்டுட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் கயல், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த குழந்தை பிறந்து நாலாவது மாதத்துல இருந்தே இந்த குழந்தைய இந்த காப்பகத்தில் தான் விட்டுட்டு போகிறோம், அதனால் பழகி போச்சு.
அதை விடு, வீட்லையும் வேலை செஞ்சுட்டு வெளியிலையும் போயிட்டு வர்றதுக்கு உனக்கு சிரமமா இல்லையா? இருக்குதான், ஆனால் என்ன பண்ணுறது, எவ்வளவோ விஷயங்களை யோசித்து பார்த்து தான் பெண்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. அதில் வேலைக்கு போனால் சிரமம் அதிகமாக இல்லை வீட்டில் இருந்துட்டால் அதிகமாக அப்படின்னெல்லாம் எடை போட்டு பார்க்கணும். எனக்கு ரெண்டையுமே சமாளிக்க முடியுது, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு அவ சொல்கிறா. ஆனால் ஸ்ரீதருக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது ஒன்றும் பெருசாக பிடிக்கலை. மறுபடியும் எழுந்து நிற்கிறான். நின்னோடனே காப்பி தான் வேணான்னுட்டீங்க, ஏதாச்சும் கூல்ட்ரிங்க்ஸு சாப்பிட்லாம்ல? அருண் போன வாரம் திராட்சை ஜூஸ் பண்ணிய, அதையாவது கலந்து கூட அப்படின்னு சொல்கிறான் ஸ்ரீதர். உடனே அருணா டக்குன்னு எழுந்திருக்கிறா. அவள் கையை பிடிச்சி தடுத்து கயல்விழி பக்கத்தில் உட்கார வைக்கிறா. உட்கார வச்சுட்டு கேட்குறா, நான் எப்போவுமே மனசில் பட்டதை பட்டுன்னு பேசிடுவேன், அதனால தான் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் மிஸ்டர் ஸ்ரீதர், அருணா தான் கஷ்டப்பட்டு ஜூஸ் பண்ணி வச்சுருக்காள, அதை கலந்துக்கிட்டு வந்து கொடுக்கறது சிம்பிள் தானே, அதை செய்யலாமே, நாங்கள் தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோமே, ஏன் நீங்கள் கலந்து கொண்டாந்து கொடுக்கக்கூடாதா என்ன அப்படின்னு அந்த கயல் கேட்குறா. உடனே அருணா, ஐயோ இவ என்ன இப்படியெல்லாம் கேட்குறா, அதிக பிரசங்கித்தனமாலாம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன என்னது அப்படின்னு கேட்குறா. உடனே அவரா, அவர் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்குறா. கேட்டோடனே கயல், ஏன் செஞ்சா என்ன, அவருக்கு சமமாக நீயும் வேலைக்கு போகிற, உன் வேலையை அவங்க பகிர்ந்துக்கிறதுல தப்பு என்ன? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லு, சமையல் வேலை முழுக்க செய்யறது யாரு, நீ தானே? ஆமாம். துணி துவைக்க, வீடு க்ளீன் பண்ண வேலைக்காரி இருக்காளா? ம், நான் தான். ரெண்டு பேருக்கு ஆள் எதுக்கு? சரி, காய்கறி மளிகை சாமான் இதெல்லாம் வாங்குறது யாரு? நான் தான். பாக்கி வேலையை வேலையாவது உங்கள் வீட்டுக்காரர் ஏதாச்சும் உதவி செய்வாரா? ம் அப்படின்னுட்டு அப்படியே தலையை ஒரு சொரத்தையே இல்லாமல் ஆட்டுறா. உடனே கையில் ஸ்ரீதர் பக்கம் திரும்பி, சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க பார்க்கலாம். கயல்விழியினோட பேச்சு, கேள்வி இது எல்லாம் கோபம் உண்டாக்குச்சோ இல்லையோ ஒரு அதிர்ச்சி. ஸ்ரீதரன் என்ன பண்ணுறான், மௌனமாக இருக்கான். அப்போது இந்த சின்ன சுவரில் இடுக்குக்குள்ளார ஒரு கரப்பாம்பூச்சி போய் நுழையிற மாதிரி கயல்விழி என்ன பண்ணுறா, இதெல்லாம் கேட்டோன்னே அப்படியே நிமிர்ந்து உட்கார்றா. உட்காந்துக்கிட்டே சொல்கிறா, எவ்வளோ படித்து எவ்வளோ பெரிய உத்தியோகத்துக்கு போனாலும் பெண்கள் இன்னும் அடிமையாக தான் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு சமைச்சு போடுறது, அவங்களுக்கு சம்பாதிச்சு போடுறது, அவங்க இஷ்டத்துக்கு குழந்தை பெற்று கொடுக்கறது, எதுலேயுமே சுதந்திரம் இல்லாத அடிமைகள் தான் இந்த பெண்கள்லாம். இதுக்காக சில பெண்கள் தைரியமாக போராடுறாங்க, சில பேர் என் தலையெழுத்து இதுதான் அப்படின்னு வாய முடிக்கிறாங்க.
ஆனால் இப்படி கேவலமாக இருக்கமேங்கிற நினப்பு கூட தோணாமல் பல பெண்கள் அப்பாவியாக இருக்காங்க பாருங்க. அதில் தான் இந்த ஆண்களுக்கே தைரியம். நிலைமை ரொம்ப முத்தி போய் அடிதடியில் கொண்டு விட்டுட்டு கடைசியில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. பெண்களோட உரிமை, சட்டம், அது இதுங்கிற நினப்பே அதுக்கப்புறம்தான் பல பேருக்கு வருது. இந்த நிலை மாறணும்னா அப்படின்னு அவ பாட்டுக்கு கயல்விழி பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிறா. இந்த ஸ்ரீதருக்கு கோபம் வருது. உடனே அவன் சொல்கிறான், நிறுத்துங்க மேடம், நீங்கள் பாட்டுக்கு எதேதோ பேசிட்டு போகிறீங்களே, ஏதோ வரந்து வராதவங்க வந்திருக்கீங்கன்னு பார்த்தா திடீர்னு பர்த்தியாரோட வாழ்க்கையில் தலையிட்டு வேண்டாத விமர்சனம்லாம் பண்ணுறீங்களே, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, தயவு செஞ்சு போயிட்டு வரீங்களா அப்படின்னு பேசுகிறான் அவன். ஏதோ பேச வாய் திறந்தவளை மறுபடியும் அவன் பேச விடாமல் தடுக்கிறான். நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப அமைதியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம், எங்கள் நிம்மதியை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்த்த உடனே கையை கூப்பிட்றான். கூப்பிட்றான் என்ன அர்த்தம், நீ போயிட்டு வாங்குற மாதிரி கையை கூப்பிட்றான். உடனே கயல்விழி எழுந்து நிற்கிறான். இவன் வாசலை நோக்கி வேற கை காட்டுறான். இப்படியெல்லாம் பேசுகிற ஆண்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான் வந்து அரண்டுடுவேன்னு நினைக்காதீங்க, காலம் ரொம்ப மாறிக்கிட்டு வருது. உங்கள் ஆம்பளை ராஜ்யம் தொடர்ந்து நடக்கும்னு நினைக்காதீங்க. ஓகே அருணா, நான் வரேன். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்து நீ கோழையாக போயிடாத, அதை சொல்ல தான் வந்தேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேகமாக போயிடுறா. உடனே ச்சே, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது தீர்த்து வைங்கன்னு நாங்களா கேட்டோம், என்னவோ காப்பாற்ற வந்தவங்க மாதிரி குட்டையை குழப்பிட்டு போகிறாளுங்க அப்படின்னுட்டு ஸ்ரீதர் என்ன பண்ணுறாரு, கதவை வேகமாக சாத்திட்டு அருணா கிட்ட வந்து இப்படி குனிஞ்சு, ஏம்மா அப்படியே உட்காந்துருக்க, என்னவோ பேச தெரியாமல் உளறிட்டு போயிருக்கு, நீ அதை போய் பெருசா அப்படின்னு சொன்ன உடனே அருணா படக்குன்னு எழுந்து நிற்கிறா. அவ ஒன்றும் உளரல, இத்தனை நாளாக எனக்கு தான் புரியாமல் இருந்ததை புரிய வச்சுட்டு போயிருக்கா. உள்ளதை சொன்னால் உங்களுக்கெல்லாம் உடம்பு எரியுதாக்கும், எது வேணா இருந்துட்டு போட்டான் அருண், இப்போ எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் வா, கிடைக்கிற ஒரு நாள் இன்னைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை, இதை நாம் என்னத்துக்கு வீணாக்கணும் வாயேன் அப்படிங்கிறான். உடனே அருணா என்ன பண்ணுறா, அவள் கையை வேகமாக தட்டி விட்றா. தட்டி விட்டுட்டு, எனக்கு பசிக்கல ஸ்ரீதர், நீங்கள் வேணா போய் சாப்பிடுங்க, அதான் எல்லாம் டேபிளில் ரெடியாக இருக்குல்ல, போங்க போய் மகாராஜா மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் தூங்கிட்டு இருந்த அந்த குழந்தைய தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு நேராக பெட்ரூமை நோக்கி போகிறா.
என்ன அருண் இது, அவ என்னவோ சொல்லிட்டு போனதுக்கு நீ இப்படி போய் கோச்சுக்கிற? காலையிலேருந்து நீ எவ்வளோ வேலை செஞ்சுருக்க, பசியாக தானே இருப்ப, சாப்பிட்டுட்டு மற்றதை பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அருணா வேகமாக திரும்பி அவனை பார்த்து, தெரியுதில்ல காலையிலேருந்து நான் தான் வேலை செய்கிறேன்னு தெரியுதில்ல, நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமா, காய்கறி அரிஞ்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு வாயை திறந்து கேட்டிங்களா? ஒரு நாளாச்சும் அடுப்பங்கரைக்கு வந்து எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்களா? இல்லை வீட்டுக்கு தான் ஏதாவது உருப்படியாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சுருக்கீங்களா? யார் என்ன சொன்னாலும் சொல்லாட்டியும் என்னை நீங்கள் அடிமை மாதிரி தானே நடத்துகிறீங்க, உங்களோட நான் சாப்பிட வர முடியாது, எனக்கு உதவி செய்யலை, தொந்தரவாவது பண்ணாமல் இருங்கன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவள் உள்ளே போயிடுறா. உள்ளே போய் குழந்தைய படுக்க வச்சுட்டு இவளும் படுத்துக்கிறா. இவனுக்கு ஐயோ இது வரைக்கும் இப்படியெல்லாம் இவ பேசவே இல்லையே, இப்போ போய் இப்படி சத்தம் போடுறாளே தொடர்ந்து அப்படின்னு அவள் யோசிச்சுக்கிட்டே இருக்கா. சொல்லிகிட்டு இருக்கும்போதே இவ என்ன பண்ணுறா, யோசிக்கிறா, நம்ம கல்யாணம் பண்ணி நாலு வருஷமாக இப்படி தானே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட இந்த மாதிரி எண்ணம் நம்ம மனசில் வரவே இல்லையே, ஏன் இது வராமலே இருந்தது அப்படின்னு அவள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு கண்ணில் கண்ணீர் வேற அப்படியே வருது, கலங்குது. அதோடு அவள் அடி உதட்டை கடிச்சிக்கிட்டு எச்சிலை கூட்டி முழுங்குறா. அப் அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபம் விலக ஆரம்பிக்குது. அப்போ அவள் யோசித்து பார்க்குறா, எனக்கு என்ன ஆச்சு, நான் எதுக்காக அந்த கத்தை கத்துனேன், எவ்வளோ வந்து ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காகவா அந்த கத்தை கத்துனேன், இவ்வளவு நாள் நான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை இன்னைக்கு மட்டும் திடீர்னு என்ன அவ்வளோ பெரிய சுமையாக போச்சு, இது வரைக்கும் சுமக்க முடியாத ஒரு பெரிய பாரம் நமக்கு இருந்ததே இல்லையே, அப்படின்னா இப்போ நான் எதை பாரமாக நினச்சேன், ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தையா நான் பாரமாக நினச்சேன், அடாடா அப்படின்னு அவ நினச்சிக்கிறா. ஆனால் இவ்வளோ வேலைகள் நான் செஞ்சால் கூட ஸ்ரீதரும் எவ்வளோ வேலை செய்கிறான், குழந்தைய குளிக்க ஊற்றுறான், அந்த குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து பையில் வச்சு கொண்டு போய் காப்பகத்தில் விட்டுட்டு வரான், அதுக்கப்புறம் அந்த குழந்தை பாத்ரூம் போச்சுன்னா அதையெல்லாம் கழுவுறான், வந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுக்குறானே. இப்போ பத்து மணிக்கு அவனோட ஆஃபீஸ் இருந்தால் கூட ஒன்பதே முக்காலுக்கு என்னோடய ஆஃபீஸில் என்னை கொண்டு போய் விட்டுட்டு வரான். ஆஃபீஸில் வேலை எவ்வளோ இருந்தாலும் சாயங்காலம் தவறாமல் வந்து என்ன என்னோடய ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். வந்து என்ன நானே தானே விரும்பி தானே எல்லா வேலையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன அவன் செய்யின்னு ஒரு நாள் கூட சொன்னதே இல்லையே, நான் ஏன் இதையெல்லாம் பெருசுப்படுத்திக்கிட்டே இருக்கேன்? சில நாள் சமைக்காமல் வெறும் ரசம் வச்சா கூட அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டானே, அப்படியெல்லாம் இருந்தவனை நான் ஏன் இப்படியெல்லாம் தூக்கி எறிஞ்ச மாதிரி பேசினேன்? வார வாரம் அவன் தானே துணியெல்லாம் சலவைக்கு போட வேண்டிய துணியை கொண்டு போய் சலவை நிலையத்தில் கொடுத்துட்டு வருவான், இஸ்திரி பண்ண வேண்டியதை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவான். சனிக்கிழமை வீட்டுக்கு அவனுக்கு லீவு இருந்தால் கூட ஆஃபீஸில் விட்டு கூட்டிகிட்டு வர்றது, வீட்டுக்கு ஒட்டடை அடிக்கிறது, இப்படி எவ்வளோ வேலை அவன் செஞ்சுருக்கானே, இதையெல்லாம் நான் ஏன் நினச்சி பார்க்காமையே இருந்துட்டேன், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு அவளுக்கு அப்போ தான் அந்த புத்தி தெளியுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வெளியில் வரா. இவ்வளோ பண்ணி கூட நம்ம ஒரு வார்த்தை, இப்போ கோவப்பட்டு பேசும்போது கூட அவன் ஒரு வார்த்தை கூட நம்மளை பேசலையே, நம்ம ஏன் இப்படி இருக்கோன்னுட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்தா இவன் என்ன பண்ணுறான், சமயக்கட்டில் வந்து கையில் பாத்திரத்தில் என்னத்தையோ போட்டு பசஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். உடனே இவ அங்கேருந்து வந்து, சாரி ஸ்ரீதர், என்னவோ நான் தெரியாமல் கத்திட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், நீ எதுக்குமா சாரி சொல்கிற, நான் தான் மடையன், இது வரைக்கும் நான் உனக்கு ஒன்றுமே உதவி பண்ணாமல் இருந்துட்டேன், இனிமே பாரு ஜமாயிச்சிட்றேன், இன்னைக்கு கூட நான் தான் சப்பாத்தி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவள் எட்டி பார்க்குறா அந்த குண்டான, அதில் சப்பாத்தி மாவு போட்டு ஏகப்பட்ட தண்ணியை ஊற்றி போட்டு பிசையும் போது அப்படியே கஞ்சி மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஒரு துளி மாவை எடுத்து வாயில் போட்டால் உப்பே போடலை. ஐயோ உப்பே போடலையா அப்படிங்கிறா. ஐயோ உப்பு போடுவாங்கன்னு எனக்கு தெரியாதே, வெறும் கோதுமை தான் பிசையணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ கூட ஒரு தடவை சொன்ன போல இருக்கே அப்படின்னோடனே அவள் என்ன பண்ணுறா, இந்த பாத்திரத்தை பிடுங்கி கீழே வச்சுட்டு சொல்கிறா, இதெல்லாம் உங்களை யார் செய்ய சொன்னது, தப்பு என் பேரில் தான், எவ்வளோ வந்து பொதுவாக பேசுனாங்கிறத பற்றி நான் யோசிக்காமல் அவள் பேச்சுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா. உள் விவகாரம் பூரா தெரியாமல் இப்படிப்பட்ட கண்டவளும் மூக்க தொலை மூக்க வீட்டுக்குள்ளார நுழைச்சி பேசுகிற அளவுக்கு நான் தான் ரொம்ப பலவீனமாக இருந்துட்டேன் ச்சே அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டே, இப்போ நல்ல காலம் இப்போவாவது நான் யோசித்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய சண்டை வந்திருக்கும், ஒரு மாறாத கசப்பு வந்திருக்கும், ஐயோ அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு, sorry Sridhar, I am very sorry Sridhar, உங்களோட ஞாயிற்றுக்கிழமை மூடே கெட்டு போச்சுல்ல அப்படின்னு அவன் சொல்கிறான். சொன்ன உடனே ஸ்ரீதர் என்ன பண்ணுறான், ஆதரவாக அவளை அப்படியே கட்டி அணைச்சிக்கிறான். சரி விடு அருண், இன்றைக்கி டிஃபன் வெளியில் ஹோட்டலில் சாப்பிடுவோமா? டிஃபனா? சாப்பாடே இன்னும் முடியலையே, நீங்களாவது சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறா. உடனே அவன் சொல்கிறான், நீ வராமல் நான் எந்த ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ருக்கேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சாப்பிட தொடங்குற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகளில் பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே இன்றைக்கி கூட வர்றவங்க இருக்காங்க. வந்து அந்த வீட்டில் அமைதியாக இருக்கிற குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கிடுறாங்க. அதனால் அந்த குடும்பமே பிரிஞ்சு போகிற அளவுக்கு நிலைமை மாறி போயிடுது. அதனால் ஒரு குடும்ப விவகாரங்களில் மற்றவங்க பேசுகிறதுக்கு நாம் வந்து கொஞ்சம் இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலையே மாறி போயிடும் அப்படிங்கிறத இந்த கதை மூலம் எழுத்தாளர் ரொம்ப அழகாக சிவசங்கரி அம்மா சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான கதை இது. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிய வேண்டிய ஒரு கதை. அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொன்னேன். தொடர்ந்து பாருங்கள், நம்ம நிறைய கதைகள்லாம் பேசலாம், கதைகள்லாம் கேட்கலாம். நன்றி.